ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கங்க. நம்ம சேனலில் இதெல்லாம் வந்து கிளாஸ் ஒயர்ஸுங்க. ரொம்ப அழகான கிளாஸ் ஒயர்ஸ். எப்படின்னா கை அறுக்காமல் இருக்கிற கிளாஸ் ஒயர்ஸ், சரிங்களா? இது நியூவாக வந்திருக்கு நம்மக்கிட்ட. அது ஒரு வீடியோங்க. அந்த கலர்ஸ்லாம் நம்ம எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். க்ரீன் பாருங்கள். நம்ம வந்து நார்மல் ஒயரில் ஆலிவ் க்ரீன் கேள்விப்பட்டிருப்போம்ல, இந்த மாதிரி இருக்கும். அதில் வந்து இந்த மயில் க்ரீன் கேள்விப்பட்டிருக்கிறோமா, அந்த மாதிரி இருக்கும். இது கிளாஸ் ஒயர்ஸ் வந்து ஒரு மாதிரி சொர சொரப்பாக இருக்கும். இது வந்து சாஃப்டாக இருக்கும். கண்ணாடி மாதிரி இருக்குது பாருங்கள். ரொம்ப பெருசாக இல்லாமல், பட்டையாக இல்லாமல், மெலிசாவும் இல்லாமல் ஒரு மீடியமாக இருக்கும். இது நல்லா இருக்குது பாருங்கள். இது வந்து மயில் கலர், மயில் க்ரீன் சொல்கிறோம் இல்லைங்களா, அது. இது வந்து எல்லாமே கிளாஸ் ஒயர்ஸ். ரொம்ப நல்லா இருக்குதுங்க, நைஸாக இருக்குது. நமக்கு வந்து ஒரு மாதிரி திக்காக ரஃப்பாக இல்லாமல் நைஸாக இருக்குது. இப்போ பியூர் ஒயிட் பாருங்கள். இது கிளாஸ் ஒயரு. இது பாருங்கள், மெலிசாக இல்லாமல் திக்காக ஒரு பட்டையாக இல்லாமல் ஒரு மீடியமாக இருக்கும். இந்த கிளாஸ் ஒயரில் இந்த ஒயிட் இப்படி இருக்கும். இங்கே பாருங்கள், கிட்ட காண்பிக்கிற பாருங்கள், ஒரு மாதிரி இந்த சைடும் அந்த சைடும் ஒரு மாதிரி இது பண்ணி பள்ளமாக போய் இந்த பக்கம் மேடாக வர மாதிரி இருக்குது, சரிங்களா? இது எல்லாமே கிளாஸ் ஒயர்ஸ். இது ரொம்ப நல்ல இந்த சின்ன பட்டனாக வேணுன்றவங்களுக்கு இந்த ஒயிட்டு நல்லாயிருக்கும். இது பியூர் ஒயிட்டுங்க. நல்ல ஒரு அழகு வெள்ளை பாருங்கள். பிங்க் பாருங்கள். பிங்க்னா நம்ம இந்த நார்மல் பிங்க் வருது பார்த்திங்களா, அந்த பிங்க். இது எல்லாமே கிளாஸ் ஒயர்ஸ். இங்கே பாருங்கள், ரொம்ப நல்லா இருக்குதுங்க. இனிமேல் நம்ம எல்லாம் வந்து இந்த மாதிரி ஒயர்ஸில் தான் இனிமேல் கூட போட போகிறேன். நான் கூட போட்டு எப்படி இருக்குதுன்றதை காமிக்கிறேன் நான். ஏன்னா ரொம்ப நல்லா இருக்குது. இது பாருங்கள், மரக்கலர் ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். ஒயரெல்லாம் வந்து நல்லா இருக்குது. நம்ம போடுறதுக்கு நல்லாயிருக்கும். எனக்கு பிடிச்சிருக்குங்க. இது வந்து கிளாஸ் ஒயர்ஸ். இது வந்து நெல்லிக்காய் கலர், பிஸ்தா க்ரீனுங்க. இங்கே பாருங்கள், இதில் கொஞ்சம் பெருசாக தெரியுதுங்களா? இந்த ஒயிட்டில் கொஞ்சம் சின்னதாக தெரியுது பாருங்கள்.
ஒயருக்கு ஒயர் வித்தியாசம் வருதுங்க. ஆனால் ஃபுல்லாக எல்லாமே கிளாஸ் ஒயர்ஸ். சரிங்களா? இது வந்து பிஸ்தா க்ரீனுங்க. ரொம்ப நல்லா இருக்குது பாருங்கள் கலர்ஸ் எல்லாம். இதில் கலர் நல்லா இருக்குது. எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருக்குது. என்னென்னா நம்ம ஏற்கனவே போடுற கிளாஸ் ஒயரில் இல்லாத கலர்ஸ் இதில் இருக்குது. அதில் வந்து கொஞ்சம் கலர் போகிற மாதிரியும் இருக்கும், ஒரு மாதிரி இருந்தது. அதனால் அது வந்து வேணான்னு சொல்லிவிட்டு நான் இது மாதிரி வாங்கியிருக்கிறேன். இப்போ நம்ம இனிமேல் தான் இந்த கூடையில் தான் பின்ன போகிறோம். இது வந்து அவைலபிளாக இருக்குது, தேவைப்படுறவங்களும் வாங்கிக்கலாம். இது வந்து ராணி ரோஸுங்க. பாருங்கள், ராணி ரோஸ். இது இந்த சின்ன சின்ன பட்டனாக வரும். சின்னதாக வருதுன்னெல்லாம் சொல்லி கேட்காதீங்க. சின்ன பட்டனாக வரும். போட்டோம்னா சின்ன பட்டனாக வரும். ரொம்ப திக்காகவும் இல்லாத, ஒரு மெலிசாக இல்லாத, பட்டையாக இல்லாமல் ஒரு மீடியம் சைஸில் இருக்குது. இது வந்து ராணி ரோஸுங்க. இது பாருங்க, நம்ம அந்த சாண்டில் வருது இல்லைங்களா, அதில் வரும் இது. அந்த மாதிரில லைட்டாக இருக்கும். இந்த நம்ம ஒயிட்டு பார்த்தோம் இல்லைங்களா, இங்கே பாருங்கள். அதே மாதிரி இந்த டிரான்ஸ்பரண்ட் ஒயிட் பார்த்துருக்குறீங்களா, அந்த மாதிரி வருது பாருங்கள். இது பியூர் ஒயிட்டு, இது டிரான்ஸ்பரண்ட் ஒயிட்டு, அதுக்கு அடுத்து வர்றது இது. மூணு பாருங்க, மூணும் வெவ்வேறாக இருக்குங்க கலரு. ஆனால் எல்லாமே குவாலிட்டியான ஒயருங்க. இது வந்து கிளாஸ் ஒயர்ஸ். இதில் நல்ல கலர்ஸ் எல்லாம் இருக்குது, அவைலபிளாக இருக்குதுங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிச்சு இந்த கலர்ஸ் எல்லாம். இது வந்து வாடாமல்லி கலர். இந்த கலர் நம்மக்கிட்ட சரியாக கிடைக்கிறதில்ல. எப்படின்னா இந்த வயலட் போடுறோம் இல்லைங்களா, அப்போ வந்து நமக்கு ஒன்று வந்து லைட்டாக இருக்கும், ஒரு மாதிரி இருக்கும். இது வந்து நல்லா இருக்குது இந்த வாடாமல்லி கலர். இது வயலட்டாகவும் சொல்லுவாங்க, இது வாடாமல்லி கலர். ஆனால் எல்லாமே கிளாஸ் ஒயர்ஸுங்க. இது எல்லோ பாருங்க, ரொம்ப அழகாக இருக்குது. அந்த ஒயிட்டில் வர்ற மெலிஸில் இருக்கிற மாதிரி இது இல்லை, இது இல்லாமல் இது கொஞ்சம் திக்காக, இது திக்கானா பட்டையாக, ரொம்ப பட்டை இல்லாத கொஞ்சமாக இருக்குது பாருங்கள். உங்களுக்கு தெரியும். ஏன்னா நான் இதை காண்பிக்கிறேன், ஏன்னா இது காமிச்சாதான் உங்களுக்கு தெரியுங்க. இது வந்து கிளாஸ் ஒயரில் இருக்கிறதுனால, நம்ம இதை வாங்கியிருக்கிறதுனால, இப்போ புதுசாக பார்த்துக்கிறதுனால உங்களுக்கு அப்படி தெரியுதோ என்னவோ, சின்னதாக பெருசாக தெரியும். அதனால் வந்து சொல்கிறேங்க. இது வந்து எல்லோ பாருங்க, ரொம்ப அழகாக இருக்குது. அதிலெல்லாம் கூட போட்டால் நிஜமாக சொல்கிறேன் நல்லா இருக்குங்க. இதெல்லாம் நியூவாக வந்திருக்குது. இது வந்து டார்க் ப்ளூங்க. டார்க் ப்ளூ எல்லாமே நம்ம மெட்டாலிக்கில் இருக்கிற ஒரு மாதிரி இது குவாலிட்டியாக இருக்கும். நைஸ். மெட்டாலிக்கில் எப்படி வருதோ அந்த மாதிரி இருக்கும். இது வந்து கிளாஸ் ஒயர்ஸ். இது பாருங்கள் பேரட் க்ரீனு. இது வந்து பேரட் க்ரீன் பாருங்கள், ரொம்ப நல்லா இருக்குது.
இது ஒரு க்ரீன் பாருங்கள். இது வந்து இலை க்ரீனுங்க. இதுலேயே 2-3 க்ரீன் இருக்குது. இது வந்து ஆலிவ் க்ரீனுங்க. இது இலை க்ரீன். கொஞ்சம் வித்தியாசம் வருங்க. கிட்ட பார்த்தீங்கன்னா வித்தியாசம் தெரியும் உங்களுக்கு. கிட்ட பார்த்தா ஒரு மாதிரி தெரியுது பாருங்கள். தூர தூரமாக காமிச்சோம்னா உங்களுக்கு அது தெரியும், அதனுடைய கலர்ஸ் தெரியும். இது வந்து ஆலிவ் க்ரீனு. இது வந்து பேரட் க்ரீன். இது வந்து இது இலை க்ரீனுங்க. இது பேரட் க்ரீன். 3 க்ரீன் இருக்கும். இது எல்லாமே கிளாஸ் ஒயர்ஸில் கிடைக்கும் நம்மக்கிட்ட. இதெல்லாம் அவைலபிளாக இருக்குது. இது பாருங்கள், ரெட்டு பாருங்கள், ரொம்ப நல்லா இருக்குது பாருங்கள் இந்த ரெட்டு. கிளாஸ் ஒயர்லாம் எனக்கு இந்த ரெட்டெல்லாம் இந்த நல்லா பிடிச்சிருக்குதுங்க. இந்த கலர்லாம் கிளாஸ் ஒயரில் கிடைக்கிறது இல்லைங்க. நான் பார்த்துட்டேன். நான் நம்ம போடுற கிளாஸ் ஒயர்ஸில் கிடைக்கல. இது பாருங்கள், ரொம்ப அழகு. பேபி ரோஸ் பாருங்கள், அழகாக இருக்குதுங்க. டார்க் பாருங்கள், டார்க் வயலட்டுங்க. இது வந்து டார்க் வயலட். இது வந்து பாருங்கள் கிளாஸ் ஒயர்ஸுங்க எல்லாமே கிட்ட காண்பிக்கிறேன் கிளாஸ் ஒயர்ஸ். இது வந்து டார்க் வயலட்டுங்க. இது பாருங்கள், ரொம்ப அழகான கலர், பேபி ஆரஞ்சு மாதிரி வருங்க. பேபி ஆரஞ்சு பாருங்கள், கிளாஸ் ஒயரு ஒரு டிரான்ஸ்பரண்ட்டாக தெரியுது பாருங்கள். கிளாஸ் மாதிரி கண்ணாடி மாதிரி தெரியுதுங்களா? ஆனால் வந்து ஒரு மாதிரி திக்காக இல்லை, ஒரு மாதிரி ரஃப்பாக இல்லாமல், கிளாஸ் ஒயர்னால் ரஃப்பாக தெரியும். இது வந்து சாஃப்டாக இருக்குது. நம்ம தொட்டோம்னாவே சாஃப்டாக இருக்குது. பேஸ்கெட் எல்லாம் தொட்டோம்னா இந்த நம்ம டீலக்ஸ் ஒயரில் போடுற மாதிரி சாஃப்டாக வேணும்னு கேட்குறோம் இல்லைங்களா, அது மாதிரி இருக்கும். இது வந்து பாருங்கள், ரொம்ப அழகான கலர் பேபி ஆரஞ்சுங்க, லைட் பேபி ஆரஞ்சு. இது வந்து மெரூன் கலர் வருங்க, டார்க் கலரில் வரும். இது பாருங்கள், இது வந்து நார்மல் ரெட்டு, இது வந்து டார்க் ரெட்டு, மெரூன் கலரில் தெரியுங்க. இது வந்து கிளாஸ் ஒயர்ஸு. நமக்கு கிளாஸ் ஒயரில் வந்து எனக்கிட்ட வந்து மெரூனில் கிடைக்கிறது இல்லைங்க சரியா. இப்போ கிடைச்சிருக்கு பாருங்கள். இது வந்து குவாலிட்டியாக இருக்கும். அந்த ஒயர்ஸ் எல்லாம் நல்ல ஒயர்ஸுங்க, கலர்ஸ் எல்லாம் போகாது. மாம்பழ மஞ்சள் பாருங்கள், இதுலேயே மாம்பழ மஞ்சள். இதிலெல்லாம் கூடைங்க போடுங்க, ரொம்ப அழகாக இருக்கும். இது எல்லாமே கிளாஸ் ஒயர்ஸு. இதில் வந்து நம்மக்கிட்ட ஒரு 20 கலர் இருக்குதுங்க. இதெல்லாம் வந்து கிளாஸ் ஒயர்ஸ். இதில் உங்களுக்கு என்ன கலர் வேணுமோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துன்னு வந்து என்கிட்ட ரேட்டு கேட்டு வாங்கிக்கலாம். 1 கிலோக்கு 5 கட்டு நிற்கும். கொரியர் காசு 50 ரூபாங்க 1 கேஜிக்கு. நம்ம அதர் ஸ்டேட்னால் அதிகமாக இருக்கும், தமிழ்நாட்டுக்குள்ளேன்னா 50 ரூபா கொரியர் பில்லு. பியூர் ஒயிட்டுங்க.
நல்லா இருக்குது. இது சின்னமாக தெரியும் உங்களுக்கு பாருங்கள். பட்டன் போட்டால் சின்னதாக தெரியும் இந்த ஒயிட்டு மட்டும். மற்றதெல்லாம் வந்து எனக்கு கொஞ்சம் இதுவாக இருக்கும், பெருசாக தெரியும், பட்டையாக தெரியும். பட்டைனா ரொம்ப பட்டையெல்லாம் வரலைங்க. எனக்கு Glasswire ஏற்கனவே நான் போட்டிருக்கிறேன். எனக்கு அந்த Glasswire ஐ விட இது நல்லா இருக்குதுங்க. சாஃப்டாக நைஸாக இருக்குது. தொட்டோம்னா அது ஒரு மாதிரி சொர சொரப்பாக இருந்தது, எனக்கு பிடிக்கல. இது நல்லா இருக்குதுங்க. இது மர கலர். இதெல்லாம் நெல்லிக்காய் பேஸ்கெட் போடுறதுக்கு எனக்கு அதே கலர் வேணும்னு கேட்குறீங்க பார்த்தீங்களா, அதுக்கெல்லாம் இந்த கலர்ஸ் அருமையாக இருக்குங்க. நல்ல colour, baby orange, baby rose அந்த மாதிரிலாம் இதில் இருக்குது பாருங்கள். நம்மக்கிட்ட கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. ஒரு 20 கலர் இதில் இருக்குது. அதில் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துன்னு வந்து வாங்கிக்கலாம். நம்ம சேனலில் சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். Thank you.